ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில மத்திய அரசின் கடல் பாசி வளர்ப்பு திட்டம் குறித்தும் அதில் உள்ள தொழில் வாய்ப்புகள் குறித்தும் பேச போறோம். இதுகுறித்து நம்மிடையே உரையாடுகிறார் இத்துறையில் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வரும் நாகை மாவட்டம் தலைஞாயிறு பகுதியைச் சேர்ந்த தொழில் முனைவர் டாக்டர் ரமேஷ்குமார் ராமகிருஷ்ணன். வணக்கம் சார். கடல் பாசி அப்படின்னா என்ன, அதன் வகைகள் மற்றும் அதன் பயன்கள் குறித்து சொல்லுங்க சார்.
வணக்கம் நேயர்களே. கடல் பாசி என்பது கடல்ல வாழக்கூடிய பாசி இனங்கள். இந்த பாசி இனங்கள் கடலிலேயே இயற்கையாவே இருக்கின்றன. நம்ம இந்திய கடலோர பகுதிகளில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பாசி இனங்கள் காணப்படுது. அந்த பாசி இனங்கள் பல்வேறு வண்ணங்கள்லயும் நீலம், பழுப்பு, பச்சை போன்ற நிறங்கள்ல காணப்படுது. இந்த பாசியில அதிகப்படியான அமினோ அமிலங்கள், மினரல்ஸ், செகண்டரி மெட்டபாலைட்ஸ் சொல்லக்கூடிய மூலக்கூறுகள், வேதிப்பொருட்கள், அதிக செறிவூட்டப்பட்ட மைக்ரோ மேக்ரோ நியூட்ரியன்ஸ் போன்ற பல்வேறு சத்துக்கள் அதுல அடங்கி இருக்குது. இந்த கடல் பாசி அதிகப்படியான பலன்கள் தருவதனால பொருளாதார முக்கியத்துவம் கொண்டதாகவும் காணப்படுது. இதனால அந்த கடல் பாசி வளர்ப்பு மிக முக்கிய ஒரு தொழிலாக நம் நாட்டுக்கு அமையும்னு மத்திய அரசாங்கம் கடல் பாசி வளர்ப்பை முன்னெடுத்திருக்கிறாங்க. இயற்கையா வளர்ந்துகிட்டு இருந்த அந்த பாசிகளை கடலில மூங்கில் தட்டி வலைகள் போன்ற சிஸ்டங்களை பயன்படுத்தி raft culture, monoline, cage system அப்படிங்கிற மூணு நாலு வகையான சிஸ்டங்களை பயன்படுத்தி ஒவ்வொரு வகையான பாசிகளையும் ஒவ்வொரு வகையில வளர்க்கிறாங்க. குறிப்பா இந்திய நாட்டுல பல்வேறு வகையான பாசி இனங்களும் பல்வேறு வகையான மகத்துவம் கொண்ட பாசி இனங்களும் அரிய வகை பாசிகளும் காணப்படுவதும் ஆய்வின் மூலம் தெரிய வருது. இயற்கையிலேயே அந்த பாசிகளின் எண்ணிக்கை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்க இருக்க குறையறதுனால அதை வளர்த்து அதிகப்படியான உற்பத்தியை உருவாக்கி அதன் பிறகு அதிலிருந்து தேவையான பொருட்களை தயாரிப்பதற்காக தான் பாசியை வளர்த்து எடுத்துட்டு இருக்கிறோம்.
கடல் பாசி எந்தெந்த துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது?
கடல் பாசியில ஏராளமான சத்து பொருள்கள் இருக்கிறதுனால அதனுடைய பயன்பாடுகளும் நிறைய இருக்குதுங்க. குறிப்பாக வேளாண்மை துறையில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்கானிக் உரங்களாகவும் வளர்ச்சி ஊக்கியாகவும் இதை பயன்படுத்துறாங்க. இதுல இருந்து எடுக்கக்கூடிய திரவமானது செடிகளை வந்து நல்ல வளர்ச்சி அடைய செய்யுதுங்க. செடி கொடிகள் நல்லா தழைச்சி அருமையா வளரும். அதனால வேளாண் துறையில மிக முக்கிய ஒரு உரமாக தயாரிக்க பயன்படுது. மருத்துவ துறையில பாத்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி வைரல், அப்புறம் கேப்சூல் தயாரிக்கக்கூடிய உரைகள் தயாரிப்புல பயன்படுது. உணவுத்துறையில பாத்தீங்கன்னா அகார் அகார், கெராஜினான்னு சொல்லக்கூடிய ஜெல் ஏஜென்ட் தயாரிக்க பயன்படுது. சத்தான உணவு தயாரிக்க பயன்படுகிறது. அழகு சாதன பொருட்கள் தயாரிப்புலையும் cream, facial cream, sun mask போன்ற பொருட்கள் தயாரிக்கிறதுக்கும் இது பயன்படுது. பயோடெக்னாலஜி துறையில பாத்தீங்கன்னா பல்வேறு உயிர்கூறு மூலக்கூறுகளை உற்பத்தி செய்வதற்கும் ஆராய்ச்சி பணியிலையும் பயன்படுது. ஜவுளித்துறையில பயோ பாலிமர் போன்ற பாலிமர்கள் தயாரிக்க பயன்படுது. இப்ப பயோஃபியூல் இண்டஸ்ட்ரி, இந்த உயிர் எரிபொருள், எத்தனால், பயோடீசல், இது மாதிரி அனைத்து கனிம வளங்கள் சார்ந்த துறை, இப்படி அனைத்து துறைகளிலும் கடல் பாசி ஒரு இன்றியமையாத அங்கமாக இருக்கிறது. அனைத்து துறைகளிலும் இதனுடைய பயன்பாடு பரவலாக இருக்குது.
கடல் பாசி மூலம் உரங்கள் தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னீங்க. இது ஒரு இயற்கை உரம் அப்படின்னு சொல்லலாமா? அதனால மண் வளம் மேம்படுமா? ஏன்னா ரசாயன உரங்களுக்கு பயன்படுத்தி நம்ம மண் வளம் ரொம்ப கெட்டு போயிருக்கிற நிலையை நம்ம பாக்குறோம். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி கடல் பாசிகள் உரங்கள் பயன்படுத்தும் பொழுது மண் வளம் மேம்படுமா?
நிச்சயமாக மண் வளம் மேம்படுங்க. ரசாயன உரங்களுக்கு மாற்று உரங்கள் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாய தேவைக்கு நம்ம ஆளாயிருக்கிறோம். அதுக்கு கடல் பாசி மிக உயர்ந்த நிவாரணியாக பரிந்துரைக்கப்படுது. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் அவங்களுடைய ஆய்வு அறிக்கையின்படி இருபது சதவீதம் பயிர் உற்பத்தி திறனை கடல் பாசி உரங்கள் அதிகப்படுத்துறதாக சொல்லியிருக்கிறாங்க.
இந்தியா மட்டுமல்ல, உலக அளவுல இந்த கடல் பாசி வளர்ப்புக்கு பெரும் சந்தை வாய்ப்பு உள்ளதா?
நிச்சயமாக சந்தை வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அதன் தேவையை உணர்ந்த இந்திய பொருளாதார வல்லுநர்களும் ஆராய்ச்சியாளர்களும் தான் இந்த கடல் பாசி வளர்க்கிறத முன்னெடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். கடந்த பத்து ஆண்டுகள்ல கடல் பாசி வளர்க்கணுங்கிற நோக்கத்தோட மத்திய அரசு செயல்படுவதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. கடல் பாசி பொதுவா இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் மருத்துவ உணவுன்னு சொல்லப்படுது. அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள், எதிர்ப்பு சக்தி அளிக்கும் மூலப்பொருள்கள் இதுல இறங்கியிருக்கு. இதன் காரணமாக கொரியா, ஜப்பான், சீனா போன்ற நாடுகள்ல கடல் பாசி உணவின் ஒரு முக்கிய அங்கமா இருக்குது. உலக சந்தையில கடல் பாசியோட மார்க்கெட்டை பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு பில்லியன் டாலரா இருக்கு. ஆனா இந்தியாவுல தற்போதைய நிலவரப்படி இருநூறு கோடி வரைக்கும் தான் கடல் பாசி மார்க்கெட்டு இருக்கு. உலக அளவுல ஒப்பிடும் பொழுது இது ஒரு சதவீதத்துக்கும் கீழே தான் கடல் பாசி உற்பத்தி இந்தியாவில நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இந்தியாவுல இருக்கக்கூடிய கடற்கரை எட்டாயிரம் சதுர கிலோமீட்டரையும் நம்ம உரிய முறையில பயன்படுத்தி கடல் பாசி விவசாயத்தை செய்யும் பொழுது இந்திய பொருளாதாரம் மூவாயிரம் கோடி வரைக்கும் போகும்னு பெரிய பெரிய பொருளாதார வல்லுநர்கள்லாம் மதிப்பு செய்திருக்காங்க. அதனை தொட்டுதான் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருது. இப்ப பொதுவாகவே எண்ணூறுல இருந்து ஆயிரம் கோடி அந்நிய நாட்டில இருந்து கடல் பாசி சார்ந்த உரப்பொருள்கள் இறக்குமதி இந்தியாவுக்கு ஆகிறதாகவும் ஆய்வுகள் சொல்லுது. அதனால இந்தியா மட்டுமல்லாது உலக அளவில் கடல் பாசி சந்தையில் இந்தியா மிகப்பெரிய ஒரு இடத்தை இன்னும் பத்து ஆண்டுகளில் அடையும் என்பது நம்ம இந்திய நாட்டு விஞ்ஞானிகளுடைய கணிப்பு.
சுதந்திரம் அடைந்த பிறகு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசுதான் மீனவர்களுக்கென ஒரு தனி துறையை ஏற்படுத்தி இருப்பதுடன் கடல் பாசி வளர்ப்புக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்திருக்கு. இதற்கான முக்கியத்துவம் என்ன?
நம்ம நாட்டினுடைய பொருளாதார உற்பத்தி ஜிடிபியில ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் மீன் பிடித்தலும் கடல் சார்ந்த உணவுகள் மூலமா கிடைக்குது. ஆனால் இன்னும் அதிகப்படியான உற்பத்தி திறனை கூட்டுவதன் மூலமாக ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகமாக்குறதுக்காகத்தான் புளூ ரெவல்யூஷன் அப்படிங்கிற ஒரு இதை வச்சு இந்திய அரசாங்கம் இருபதாயிரம் கோடி இதுக்காக செலவு பண்றாங்க. இந்த இருபதாயிரம் கோடியில பெரும் பங்கு கடல் பாசி வளர்ப்புக்குன்னே செயல்படுத்தப்படுது. இந்த கடல் பாசி வளர்ப்ப தமிழகம், குஜராத்ல அதிகமா வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்த பொழுதிலும் தமிழ்நாட்டுல கடல் பாசி பூங்கா, மல்டி பர்பஸ் சீவீடு பார்க் அப்படின்னு ராமநாதபுரத்துல ஒரு கடல் பாசி பூங்காவையே நிறுவியிருக்கிறாங்க. இதன் மூலமாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் கடல் பாசி உற்பத்தி முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெருகும். எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேருக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு மற்றும் கடல் பாசி உற்பத்தியில இந்தியா குறிப்பிடத்தக்க அளவுல கடல் பாசி உற்பத்தியை செய்வதற்காகவும் மீனவர்களின் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காகவும் இந்த நிதியை ஒதுக்கீடு பண்ணிருக்கிறாங்க. இதன் மூலமா கடல் பாசி வளர்ப்புக்குன்னே அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க.
கடல் பாசி வளர்ப்பு திட்டத்தை கொண்டு தொழில் முனைவோராக விரும்பும் ஒருவருக்கு மத்திய அரசு வழங்கும் திட்டங்கள், மானியங்கள் குறித்து சொல்லுங்க சார்.
பொதுவா கடல் பாசி வளர்ப்பு தொழில ஈடுபட இளைஞர்கள் விரும்புறாங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளை அரசாங்கம் நிறைய ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்த கடல் பாசி வளர்ப்புல எனக்கு இயல்பாவே பல வருடங்கள் அனுபவம் இருந்தது. கடல் பாசி வளர்ப்பு சார்ந்த தொழில் பண்ணணும்னு ரொம்ப விரும்பினேன். அதற்காக சீவீடு லேப்னு ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியை நாகை மாவட்டத்துல நிறுவி கடல் பாசி தொழில் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். இதற்கு தேவையான ஆலோசனைகள் எப்படி பண்றது, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ யதார்த்தமா மாவட்ட தொழில் மையம், மாவட்ட மீன்வளத்துறை இவர்களெல்லாம் உரிய ஆலோசனை வழங்கி ஒரு தொழில் நிறுவனம் எப்படி பண்ணணும், எப்படி போகணுங்கிற வழிகாட்டுதலை சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப ஈஸியாகவே தொழில் செய்யறதுக்காக மத்திய அரசாங்கம் உத்தியம் ரிஜிஸ்ட்ரேஷன், எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் இது மாதிரியான விஷயங்களை கொடுத்து அது வழியா முத்ரா கடன் திட்டம், மாவட்டத்துல தொழில் மையத்துல வந்து நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மானியத்தோடு தொழில் வாய்ப்பு, இப்படி பல்வேறு வாய்ப்புகளை அரசு ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. பொது பிரிவினரை விட பெண்களுக்கு பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதம் கூடுதலாகவே மானியம் கொடுக்கறாங்க. இது முழுக்க முழுக்க தொழில் முனைவோருக்காகவே அரசாங்கம் செய்யற ஒரு முன்னெடுப்பு.
கடல் பாசி வளர்ப்பு திட்டத்துல அனைவரும் ஈடுபடலாமா? குறிப்பா மீனவர்களுக்கு மாற்று வருவாய் தரக்கூடிய தொழிலா இது இருக்குமா?
நிச்சயமாக மீனவர்களுக்கு இது ஒரு மாற்று தொழிலாக இருக்கும். குறிப்பாக மீன்பிடி தடைக்காலம், பல்வேறு பருவகால மாற்றங்களால மீன் வருவாய் இல்லாத காலங்களில் இது வந்து ஒரு மாற்று வருவாய் தரும் திட்டமாக இருக்கும். இப்ப கடல் பாசி அந்த இடத்துல போட்டு வளர்க்கறதுல ஒன்றும் பெரும்படியான செலவுகளோ பெரும்படியான தொழில்நுட்ப அறிவோ தேவைப்படாது. சாதாரணமான உபகரணங்களை கொண்டு சாதாரண மூங்கி தட்டி சாதாரண வலைய வச்சு அந்த பாசியை வளர்க்க முடியும். இது வந்து எளியவர்கள்ல இருந்து பெண்கள்ல இருந்து யாரு வேணாலும் இந்த பாசியை வளர்க்கலாம். அதன் மூலம் ஒரு மாற்று வருவாய் கிடைக்கும். பாசியினுடைய தேவை மிக அதிகமாக இருக்கிறது. அதனால எங்க பாசி கிடைத்தாலும் தேடி எடுத்துக்கொள்ள போதிய அளவுல நிறுவனங்கள் இருக்குது. கம்பெனியே நேரடியாக கொள்முதல் பண்ணிக்கிறாங்க. இதன் மூலமா ஒரு மாற்று வருவாயாக மீனவர்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கும் இந்த திட்டம்.
கடல் பாசி வளர்ப்புல பெண்களுக்கான தொழில் வாய்ப்புகள் என்ன? அவர்கள் சிரமமின்றி இத்துறையில் பயணிக்க இயலுமா?
நம்ம இந்தியா பூராவே ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள், குறிப்பாக பெண்கள் வந்து இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த தொழிலை செய்யறதுக்காக பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்படா யோஜனா திட்டத்தின் கீழே அறுபது சதவீதத்துக்கு மேல மானியத்திலேயே கடல் பாசி வளர்ப்புக்கு தேவையான அனைத்து மூலப்பொருட்களும் வழங்குறாங்க. சுமார் நாற்பத்தஞ்சு நாள் இந்த பாசி வளர்க்கிற காலம். ட்ரைனிங் மூணு நாள் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு தேவையான உபகரணங்கள் எல்லாம் சப்சிடியில கொடுத்துட்றாங்க.
அந்த சப்சிடியில கொடுக்கப்பட்ட பொருள்களை வச்சு இவங்க பாசியை வளர்த்து நாற்பத்தி அஞ்சாவது நாள்ல இருந்தே இவங்க இன்கம் பார்க்க முடியும், வருமானம் பார்க்க முடியும். அதனால இது வந்து ஒரு ஈஸியான ஒரு தொழில் வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு.
இந்த துறையில ஈடுபட விரும்புற இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் என்னென்ன? வேலை வாய்ப்பு, அப்புறம் இதற்கான பயிற்சி எங்க வழங்கப்படுது, இதை எவ்வாறு அணுகுவது, இதற்கு வந்து படிப்பு தகுதி ஏதாவது வேணுமா?
இதுக்கு படிப்பு தகுதி தேவையில்லை. சாதாரண விவசாயம் போலவே தான் இந்த கடல் பாசி வளர்ப்பு. இதுக்குன்னு வந்து ஒரு பெரிய தொழில்நுட்பங்களை கத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிறுவனம், மத்திய உப்பு கடல்சார் ரசாயன ஆராய்ச்சி நிறுவனம் மண்டபம் ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள்ல ஒரு ஆண்டுக்கு ஐந்துல இருந்து ஆறு முறை கடல் பாசி வளர்ப்பு பத்திய ட்ரைனிங் நடத்துறாங்க. வெறும் மூணு நாள் தான் பயிற்சி. மூணு நாளைக்கு பிறகு மத்திய அரசினுடைய சப்சிடி ஸ்கீமை பெற்று கடல் பாசியை வளர்த்து ஒவ்வொருத்தரும் வருவாய் ஈட்ட முடியுங்கிறத நேரத்துல சொல்லிக்கிறாங்க.
இந்த கடல் பாசி வளர்ப்புல நடைமுறை சிக்கல்கள் ஏற்படும்ன்றது அறிய முடியுது. இதனை களைவதற்கான மத்திய அரசின் முன் முயற்சிகள் என்ன?
கடல் பாசி என்பது கடல்லையே வளர்க்க போறோம் அப்படின்னாக்கா கடல்ல வளர்க்கும் பொழுது இயற்கை சீற்றங்கள், நம்ம கணிக்கவே முடியாத எதிர்பாராத பருவநிலை மாற்றங்கள் ஏற்படும் பொழுது நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த விவசாயமானது பாதிக்கப்படும். கடல் பாசி விவசாயம் செய்யறவங்களுக்கும் இன்சூரன்ஸ் கொடுப்பதற்கான பரிந்துரை நிதி ஆயோக்ல இருந்து செஞ்சிருக்கிறாங்க. அதனால கூடிய விரைவில் கடல் பாசி வளர்க்கிறவங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் கடல் பாசிக்கும் கவர் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப கடல் பாசி வளர்க்கும் பொழுது விதைகள் தட்டுப்பாடு இருந்துச்சு. விதைகள் தட்டுப்பாட்டை சரி செய்யறதுக்காக வெளிநாடுகள்ல இருந்து ஆற்றல் மிகுந்த விதைகள், கடல் பாசி விதைகளை வாங்கி அதையும் அந்த சிஎஸ்ஐஆர் மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிறுவனம் திசு வளர்ப்புல வளர்த்து அந்த திசு வளர்ப்பின் மூலம் செறிவூட்டப்பட்ட கடல் பாசி விதைகளை மீனவர்களுக்கு கொடுத்து வளர்க்க சொல்றாங்க. இப்படியாக சிறிய சிறிய குறைபாடுகளை கூட அரசு கவனத்தோடு எடுத்து சரி செய்து கொடுக்கறதுனால இந்த தொழில் செய்வதற்கு எந்த பயமோ தயக்கமோ தேவையில்லைங்கிறதான் என்னுடைய கருத்து.
மேலும் கடல் பாசி வளர்ப்பு தொழிலை செய்யறதுக்கு அதிக முதலீடு தேவையா? இதற்கான இடங்களை நம்ம எப்படி தேர்வு செய்யறது? அரசாங்கம் இதுக்கு எதுவும் உதவி செய்யறாங்களா?
கடல் பாசி விவசாயம் செய்வதற்கு அதிக முதலீடு எதுவும் தேவையில்லை. சாதாரணமா யாரு வேண்டுமானாலும் கடல் பாசி வளர்ப்பு செய்ய முடியும். கடல் பாசி வளர்ப்பதற்கு மிக குறைந்த முதலீடு, சாதாரணமா வெறும் இரண்டாயிரம் ரூபாய் தான் ஒரு கடல் பாசி வளர்ப்புக்கு தேவையான. இந்த ரெண்டாயிரம் ரூபாயிலையும் அறுபது சதவீதத்துல மத்திய அரசினுடைய மானியமே கிடைக்கும். இந்த தொழில் எந்த இடத்துல செய்யலாம்னா மத்திய அரசினுடைய உப்பு கடல்சார் ரசாயன ஆராய்ச்சி நிறுவனம் மண்டபத்தில் இருக்கக்கூடிய நிறுவனத்தை தொடர்பு கொண்டு கேட்டீங்கன்னா அங்க இருந்து விஞ்ஞானிகள் கொண்ட குழு, அந்த டீம் வந்து தண்ணியை ஆய்வு செய்து இந்த தண்ணியில பாசி வளரும், வளர்க்கலாம் அப்படின்னு எங்களுக்கு சொன்னாங்க. அதன் பிறகு எங்களுக்கு மூணு நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இடம் அந்த இடத்திலேயே வச்சு உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு பிறகு நீங்க மூலப்பொருளை வாங்கி அங்கேயே பாசியை வளர்க்கலாம். வெறும் நாற்பத்தஞ்சு நாள்ல நீங்க போட்ட பாசி பத்து மடங்கு வளர்ச்சி அடையும். அந்த பாசியை வைத்து அடுத்தடுத்த தொடர்ச்சியான இந்த தொழிலை விரிவுபடுத்திக்கிட்டே போகலாம். இது எளிய தொழில், அனைவரும் செய்யலாம்.
கடல் பாசி வளர்ப்பு திட்டத்தை வந்து நம்ம செயல்படுத்தும் பொழுது இந்த சுற்றுச்சூழல்ல ஏதேனும் மாசுபாடு ஏற்படுமா? கடல் வளம் ஏதேனும் மாற்றம் அடையுமா?
கடல் பாசினால பல்வேறு பயன்பாடுகள் தான் இருக்கு. இடர்பாடுகள்னு சொல்றதுக்கு ஒண்ணு கூட கிடையாது. கடல் பாசி இயற்கையிலேயே ஒளிச்சேர்க்கை மூலமாக தனக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்கிறது. கடல் பாசி வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி எடுத்து வளிமண்டலத்தை சுத்தப்படுத்துது. கடல் பாசி வளர்க்கப்பட்ட இடங்கள்ல ஒரு நல்ல ஒரு ஈகோ சிஸ்டத்தை இது கிரியேட் பண்ணுது. அந்த ஈகோ சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கறதுனால கடல் பாசியால் எந்த ஒரு தீமையும் ஏற்படுறதில்லை. கடல் பாசி கடலை குளிர்ச்சியா வச்சுக்குது, நீரை தூய்மைப்படுத்துது, கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்விடமாக இருக்குது. இதனால பல்வேறு நன்மைகள் ஏற்படுது. எந்த முறையில் பார்த்தாலும் கடல் பாசியால நன்மை தாங்க அதிகமா இருக்கு.
கடல் பாசி வளர்ப்பு திட்டம் இந்திய பொருளாதாரத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்குமா?
நிச்சயமாக இந்திய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கடல் பாசி விவசாயம் ஏற்படுத்தும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடல் பாசி உற்பத்தியில நம்ம ஒரு மில்லியன் டன் கடல் பாசி உற்பத்தி பண்ணணும் இலக்கு நிர்ணயிச்சாங்க. கடல் பாசி வருடம் வருடம் உற்பத்தி திறன் மிக அதிக அளவுல வளர்ந்துகிட்டே வருது. இந்திய கடலோர பகுதிகளில் எட்டாயிரம் கிலோமீட்டர் சதுர பரப்பளவுல மத்திய அரசினுடைய ஆய்வகங்கள் பல்வேறு சர்வேக்களை எடுத்து கடல் பாசி எங்கே நல்லா வளரும்னு முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு இடத்தை கண்டுபிடிச்சிட்டு வராங்க. அந்த முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு இடத்துலையும் பாசி வளர்ப்பை மீனவர்களை கொண்டும் வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களை கொண்டும் செய்யும் பொழுது இந்தியாவினுடைய மொத்த உற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு மில்லியன் டன் வருஷத்துக்கு இருக்கும்னு ஆய்வுல தெரிவிக்கிறாங்க. இது மொத்த உலக உற்பத்தியில இருபத்தெட்டு சதவீதம் நம்ம இந்தியாவே உற்பத்தி செய்யும் சொல்றாங்க. இந்த இலக்கை நாம அடைஞ்சோமானால் நம்ம நாடு பொருளாதாரத்துல முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் கோடிக்கு மேல வருவாய் ஈட்டுங்கிறது புள்ளி விவரங்களின் தகவல். அதனால எதிர்காலத்துல இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியிலும் நம் நாட்டு மக்களின் வளர்ச்சியிலும் கடல் பாசி சந்தை மிக முக்கியமான இடத்தை இந்தியா பொழுது உயர்ந்த நிலை அடைய போகுது. அதுக்காக தான் கடல் பாசி பூங்கா தமிழகத்துல அமைக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த வாய்ப்பு அனைவரும் பயன்படுத்திக்கிட்டு வாய்ப்பு இருக்கிற இடங்கள்ல கடல் பாசி வளர்க்கலாம்.
மத்திய அரசின் கடல்பாசி வளர்ப்பு திட்டம் நாட்டுடைய பொருளாதாரத்தையே மாற்றி அமைக்கணும், வேலை வாய்ப்பையும் அதிகரிக்கணும் சிறப்பாக சொன்னீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி மேடம்.